ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் படித்ததில் பிடித்தது இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ நாளைக்கு இந்த வருஷத்தோட கடைசி சந்திர கிரகணம் நிகழ இருக்குது இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது இந்த வருஷத்தோட கடைசியில் நடக்கக்கூடிய ஒரு சந்திர கிரகணம் இது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா வந்து கிரகணம் அப்படின்னாலே எல்லா கர்ப்பிணி பெண்களுமே வந்து அன்றைக்கி நம்ம எப்படி இருக்கணும் எப்படி கவனமாக இருக்கணும் எந்த டைமிங்கில் வந்து இந்த கிரகணம் நடக்குது எந்த டைமில் அது உச்சமடையுது அப்படிங்கிற மாதிரி மாதிரியான நிறைய கேள்விகள் வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க ஸோ இப்போ நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணம் எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரைக்கும் நடக்குது எந்த டைமில் அடையுது அப்போ வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து எவ்வளவு கவனமாக இருக்கணும் இது இங்கே தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன் ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் நிச்சயமாக கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பமாகி அதாவது இன்னும் டேட் கன்ஃபார்ம் பண்ணலை தள்ளி போயிருக்கு அப்படிங்கிறவங்க கவனமாக இருங்க இப்போ நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா இந்த வருஷத்தோட கடைசி சந்திர கிரகணம் நாளைக்கு நிகழ இருக்குது அதாவது நாளை செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இந்த சந்திர கிரகணம் வந்து நிகழ இருக்குது எந்த டைமில் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் அதாவது விடிக்காலையிலேயே ஆறு பதினொன்னுலேருந்து பத்து பதினேழு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலரை மணி நேரம் இந்த சந்திர கிரகணம் நடக்குது இந்த டைமில் வந்து இது உச்சம் அடையுது ஒரு எட்டு பதினாலு அந்த டைமில் வந்து இது உச்சம் அடையுது சொல்லி சொல்கிறாங்க இது இங்கே இந்தியாவில் தமிழ்நாட்டில் தெரியுமா அப்படின்னா நம்ம வந்து வெறும் கண்ணால் பார்க்க முடியாது அதுவும் இது வந்து பகல் நேரத்தில் நடக்கிறதுனால இதுக்கு கொஞ்சம் பவர் கம்மி தான் ஏன்னா நைட் டைமில் தான் வந்து நமக்கு நிலா தெரியும் இல்லையா ஸோ அந்த டைமை விட இப்போ பகலில் வந்து நடக்கிறதுனால இது பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை பட் இருந்தாலும் நார்த் இந்தியாவில் சில இடங்களில் தெரியும் ஆனால் அங்கே கூட வந்து அந்த ப்ராப்பரான அந்த மிரரோ இல்லை அந்த எக்யூப்மெண்ட்டோ இல்லாமல் அதை பார்க்க முடியாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க அதே மாதிரி நிறைய பேர் ஸ்ரீலங்காவில் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க ஸோ அதுவும் வந்து அங்கேயும் தெரியாது ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சளவுக்கு இருந்தாலும் அந்த கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தேவையில்லாமல் இந்த நேரத்தில் வெளியில் அலையிறத மட்டும் குறைச்சிக்கோங்க ஏன்னா இப்போ வெயிலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நாளைக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸோ அது கிரகணனால் கிரகண உஷ்ணமும் இருக்கும் கதிர்வீச்சும் இருக்கும் ஸோ அதனால் அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க மற்றபடி நீங்கள் எப்படி நார்மலாக இருக்கணுமோ அப்படி இருக்கணும் திரும்பவும் சொல்கிறேன் நாளை காலை ஆறு பதினொன்றுலேருந்து பத்து பதினேழு வரைக்கும் அந்த கிரகணம் வந்து நடக்குது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல்க்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய் தேங்க் யூ